நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய பள்ளி ஆசிரியர் வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே, இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா நமது தமிழ்நாட்டிலிருந்து மதுரை லொகேஷன்ல இருந்து அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்காக வந்து பாத்தீங்கன்னா கடைசி தேதி வந்து 6/4/2025ன்னு வந்து சொல்லியிருக்காங்க. 6 வகையான ஆசிரியர் பணிகள் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன பணிகள்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்ம இப்ப நம்ம அந்த அஃபீஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் 14/3/2025 தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. எங்க இருந்து வந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல இருந்து தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குது. மதுரை லொகேஷன் இருந்து தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 2025 டு 2026ஆம் ஆண்டுக்கான நோட்டிபிகேஷன் தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம 27,500 ரூபாய் சம்பள கேட்டகரியில வந்து என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னு பாத்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்ல வந்து பயாலஜிக்கு வந்து இருக்குது. போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்லேயே வந்து எக்கனாமிக்ஸ்க்கு வந்து இருக்குது. போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்லேயே வந்து பாத்தீங்கன்னா காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து இரண்டாவது கேட்டகரியில வந்து பாத்தீங்கன்னா 26,250 ரூபா சம்பளத்துல வந்து பாத்தீங்கன்னா கிராஜுவேட்டட் டீச்சர், ட்ரெயின்டு கிராஜுவேட் டீச்சர்ல ஹிந்தி லாங்குவேஜுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து மூன்றாவது கேட்டகரி வந்து பாத்தீங்கன்னா 21,250 ரூபா சம்பளத்துல வந்து பாத்தீங்கன்னா இரண்டு வகையான போஸ்டிங் வந்து இருக்குது. ஒன்னு வந்து பிரைமரி டீச்சர் ஹிந்திக்கும், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நார்மல் பிரைமரி டீச்சருக்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா 6 வகையான பணிகள், 6 வகையான போஸ்டிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட்னு பாத்தீங்கன்னா 18 வயசுல இருந்து 65 வயசுக்கு வரை இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் பயாலஜிக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து எம்எஸ்சி வந்து முடிச்சிருந்திருக்கணும். அதே மாதிரி மாஸ்டர் டிகிரி முடிச்சிருந்தாலும் சரி நீங்க விண்ணப்பிக்கலாம். 50% மார்க் இருந்தாலே போதும். இல்லைன்னா பிஎட் முடிச்சிருந்தாலும் சரி இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். கண்டிப்பா வந்து இங்கிலீஷ் வந்து பேச தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் டீச்சருக்கு வந்து மாஸ்டர் டிகிரி கண்டிப்பா முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா பிஎட், அப்படி அதே மாதிரி வந்து கம்யூனிகேஷன் இங்கிலீஷ் வந்து கண்டிப்பா இருக்கணும். கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து கண்டிப்பா இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து காமர்ஸ் போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி வந்து எடுத்து படிச்சு 50% மார்க் இருக்கணும். பிஎட் முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். இங்கிலீஷ் வந்து கண்டிப்பா லாங்குவேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும். கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து கண்டிப்பா இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க.
லாங்குவேஜ் ஸ்பெஷலிஸ்ட், அதாவது ஹிந்தி லாங்குவேஜ் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹிந்தி வந்து நீங்க ஏதாவது எடுத்து படிச்சிருந்துருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இல்ல அப்படின்னா பிஎட் எடுத்து படிச்சிருந்துருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா கிராஜுவேஷன் முடிச்சு பிஎட் வந்து முடிச்சு வந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா 12th முடிச்சு பிளஸ் வந்து 4 இயர்ஸ் பேச்சுலர்ஸ் எலிமெண்டரி ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா பிஇ பிஎட் வந்து கண்டிப்பா வந்து முடிச்சு வந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி நிறைய தகுதி வந்து பாத்தீங்கன்னா இந்த லாங்குவேஜ் ஸ்பெஷலிஸ்ட் ஹிந்திக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பிரைமரி டீச்சர்ல வந்து ஹிந்திக்கு வந்து பாத்தீங்கன்னா சேம் அதே தான் வந்து பாத்தீங்கன்னா 12th முடிச்சிருக்கலாம், 2 இயர்ஸ் வந்து டிப்ளமோ கோர்ஸ் வந்து முடிச்சிருந்துக்கணும். 12th முடிச்சிருந்துக்கலாம், 45% மார்க் எடுத்து 2 இயர்ஸ் வந்து டிப்ளமோ கோர்ஸ். 12th முடிச்சிருந்துக்கலாம், 50% வந்து மார்க் இருக்கணும். 4 இயர்ஸ் ஆஃப் பேச்சுலர்ஸ் எலிமெண்டரி ஸ்கூல்ல வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும். 12th முடிச்சுக்கலாம், 50% மார்க் எடுத்திருக்கணும். 2 years diploma in education special education வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா கிராஜுவேஷன் முடிச்சு 2 இயர்ஸ் டிப்ளமோ எலிமெண்டரி ஸ்கூல்ல வந்து ஒர்க் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி இல்லைன்னா டெட் எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா நீங்க எலிஜிபிள் இருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் 5% வந்து இடஒதுக்கீடு வந்து கொடுக்குறாங்க. எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, உடல் ஊனமுற்றவர்களுக்கு வந்து கொடுக்கறத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிரைமரி டீச்சர் சேம் அதே குவாலிஃபிகேஷன் தான் இதுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. சேம் அதே தான் ஏஜ் ரிலாக்ஸேஷன் 5% வந்து கொடுக்குறாங்க. So terms and conditions details எல்லாமே இருக்குது, நீங்க பாத்துக்கலாம். ஸோ நீங்க வந்து இன்டர்வியூ அடிப்படையில தான் வந்து எடுக்க போறாங்க. அதே மாதிரி நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கண்டிப்பா வாங்கியிருக்கணும். ஸோ கண்டிப்பா வந்து நீங்க பாத்தீங்கன்னா நோ அப்ஜெக்ஷன் லெட்டர் இல்லாம நீங்க வந்து அலோ பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி கான்ட்ராக்ட் டீச்சர்ஸ் அடிப்படையில வந்து எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எக்ஸ்ட்ரா அலோன்ஸும் வந்து ப்ரொவைட் பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது இன்டர்வியூ நடைபெறும் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா அலோன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து டேட்டா இன்டர்வியூலே வந்து பேசுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ வந்து போறப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொண்டு போகணும் பார்த்தீங்கன்னா உங்களோட birth certificate, NO certificate, teacher experience certificate, education qualification certificate, Aadhaar card and PAN card, அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்மு. ஸோ இது எல்லாமே வந்து கொண்டு போயிருங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்றதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நீங்க கூகுள் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும். இதை வந்து கூகுள் ஃபார்ம் இமெயில் ஐடி வந்து கொடுத்துருங்க. என்ன நீங்க போஸ்டிங் விண்ணப்பிக்க போறீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்ல மல்டிபிள் போஸ்டிங் நீங்க செலக்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். உங்களோட நேம் வந்து கேபிட்டல் வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த் வந்து டேட் மந்த் இயர் வந்து கொடுத்துருங்க. உங்களோட ஃபாதர் நேம், மதர் நேம், உங்களோட பெர்மனன்ட் அட்ரஸ், நேஷனாலிட்டி, அதே மாதிரி ரிலேஜியன் வந்து கொடுத்துருங்க. நீங்க என்ன கம்யூனிட்டி சேர்ந்தது, SC, ST, OBC, UR, general category, இது வரை எதுவுமே செலக்ட் பண்ணிக்கலாம். மேலா, ஃபீமேலா, டிரான்ஸ்ஜெண்டரா, அதர்ஸ் கேட்டகரியா நீங்க வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. மெட்டீரியல் ஸ்டேட்டஸ் வந்து மேரிடா அன்மேரிடா வந்து கொடுத்துருங்க. ஆதார் கார்டு நம்பர் வந்து கொடுத்துருங்க. பேன் கார்டு நம்பர் வந்து கொடுத்துருங்க. உங்களோட மொபைல் நம்பர் வந்து 1 and 2 ரெண்டுமே வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் டீடைல்ஸ் வந்து இங்க இருக்குது, அதே வந்து நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். ஐடென்டிஃபிகேஷன் மார்க், அதாவது தழும்பு ஏதாவது இருக்குதா, மச்சம் இருக்குதா, ஸோ இரண்டுமே வந்து நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ல எஸ்எஸ்எல்சி எக்ஸாம்ல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க, 12thல வந்து எவ்வளவு மார்க் வந்து எடுத்திருக்கீங்க, கிராஜுவேஷன்ல எவ்வளவு பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருக்கீங்க, மாஸ்டர் டிகிரியில வந்து எவ்வளவு பர்சன்டேஜ் எடுத்திருக்கீங்க, பிஎட்ல வந்து எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க, எம்எட்ல வந்து எவ்வளவு எடுத்திருக்கீங்க, டெட் எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா அதுல எவ்வளவு ஸ்கோர் வந்து பண்ணிருக்கீங்க, டீச்சர் ட்ரைனிங் வந்து முடிச்சிருந்தீங்கன்னா அதோட ஸ்கோர் வந்து என்ன, ஸோ அதர் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருந்தால் அதோட டீட்டெயில்ஸ், டீச்சர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதோட டீட்டெயில்ஸ், அதே மாதிரி பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பயோடேட்டா வந்து நீங்க அட்டாச் பண்ற மாதிரி இருக்கும். ஆல் சர்டிபிகேட் வந்து பாத்தீங்கன்னா இதுல அட்டாச்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை வந்து இந்த காலம்ல வந்து அட்டாச் பண்ற மாதிரி இருக்கும். ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா இந்த கூகுள் ஃபார்ம் வந்து நீங்க சப்மிட் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஒன்ஸ் நீங்க கூகுள் ஷீட்டை வந்து ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மே வந்து கரெக்டா வந்து ஃபில் பண்ணிட்டு இன்டர்வியூ போறப்ப வந்து பாத்தீங்கன்னா மேல கொடுத்துருக்க எல்லா டாக்குமெண்ட்டும் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா ஜெராக்ஸ் வித் ஒரிஜினல் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட போய் சேரணும். So thank you friends, thank you so much, all the best for your career.